பணம் விஷயத்தில், பணம் சார்ந்த விஷயத்தில் எப்பவும் இல்லாத அளவுக்கு நீங்கள் இப்போதான் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். நண்பர்களாக இருக்கக்கூடியவங்க கூட எதிரிகளாக மாறுவாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சிக்கு வந்து விரோதம் இல்லாமல் தான தர்மங்கள் செய்யும் பொழுது மிகப்பெரிய அளவில் ஏழரை சனியிலேருந்து தப்பிக்க முடியும். வணக்கம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இப்போ நம்ம தொடங்க போகிற இந்த சீரியஸ் வந்து சனிப்பெயர்ச்சி எக்ஸ்க்ளூசிவ், சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான வீடியோஸு. sani peyarchi 2025, அதாவது சனி பகவான் இப்போ இருக்கக்கூடிய கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மார்ச் 29 2025 தேதியன்று திருக்கணித பஞ்சாங்கப்படி பயிற்சியாகிறார். இப்ப திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் ரெண்டு இருக்கு. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் 29 2025 தேதி அன்று சரியாக சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த பயிற்சியுடைய பலன்கள் 12 ராசிக்கு எப்படி இருக்கும்? இந்த இப்ப நம்ம சொல்லக்கூடிய அத்துணை பலன்களும் திருக்கணித பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்றவங்களுக்கு மட்டும்தான். இன்னைக்கு இந்த வரிசையில நம்ம பார்க்க போறது முதலாவது ராசியான மேஷ ராசி. மேஷ ராசி இந்த வீடியோவை எப்படி நம்ம ஸ்ட்ரக்சர் பண்ண விரும்புகிறோம் அப்படின்னா, மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது. அதாவது 29 மார்ச் 2025 தேதி அன்று ஏழரை சனி தொடங்க போகிறது. இந்த சனி பகவானுடைய சனி பயிற்சி எந்த மாதிரியான தாக்கங்களையும் நல்ல பலன்கள் இருக்கா, என்னென்ன தீய பலன்கள் இருக்கு, அதுக்கு நாம என்னென்ன தீர்வுகளை செய்யணும், இந்த வகையில் இந்த வீடியோவை ஸ்ட்ரக்சர் பண்ணி கொண்டு போவோம். இந்த சனி பயிற்சியை என்னதான் நம்ம பேசினாலும் முக்கியமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது குரு பகவானுடைய சஞ்சாரம், ராகு கேதுக்களுடைய சஞ்சாரம். இந்த 4 கிரகங்களையும் எடுக்காம ஒரு பலன்களுக்குள்ள நம்மளால போயிட முடியாது. அந்த வகையில மேஷராசி காலபுருஷனுடைய முதல் வீடு, செவ்வாய் பகவானுடைய ஆட்சி வீடு என்று சொல்லக்கூடிய மேஷராசியில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை என்ற 3 நட்சத்திரங்கள் வருது. இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் மார்ச் 29 2025 தேதி விரய சனியாக தொடங்குகிறார். இப்ப நம்ம இருக்கக்கூடியது செப்டம்பர் மாதம். 6 மாசத்துக்கு முன்னாடியாக இருந்தாலும் கூட தற்சமயமே மேஷராசிக்கு அந்த சனி பயிற்சி பகவானுடைய தொந்தரவுகளும் தடைகளும் சிக்னல் ஆரம்பிச்சிருக்கும்.
இப்பவே அதோடைய தாக்கம் என்பது சனி பெயர்ச்சி, சனி பகவான் ஏழரை சனியுடைய தாக்கம் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கும் அப்படின்னா அது உண்மைதான். அந்த வகையில் மேஷராசிக்கு விரயசனி, விரயசனியா இருக்கும் போது சனி பகவான் எப்பவுமே 50% பலன்களை கெடுபலன்களை தருவார். அதுவே அவர் உங்க ராசிக்கு ஜென்ம சனியாக வரும்பொழுது 100% கெடுபலன்களை தருவார். அவர் உங்க ராசியை தாண்டி ரிஷபத்திற்கு போகும்போது பாத சனியாக மாறி 25% பலன்களை செய்வார். இதுதான் சனி பகவானுடைய கணக்கு. அந்த வகையில் இந்த விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி இந்த மாதிரியான அளவுகோலில் 50%, 100%, 25%, 50%, 100%, 25% மாற்றி பலன்களை செய்வார். இப்போ ஒட்டு மொத்தத்தில் மேஷராசிக்கு சனி பகவான் யாரு? மேஷம் என்கின்ற வீடு செவ்வாயுடைய ஆட்சி வீடு. செவ்வாய் மேஷராசி சரராசி. சனி பகவான் மேஷராசிக்காரர்களுக்கு கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் இதுக்கு அதிபதியாகவும், 11ஆம் இடம் லாபஸ்தானம் மட்டுமல்ல பாதகஸ்தானத்திற்கும் அதிபதியாகவும் வருகிறார். இப்ப மேஷராசிக்கு 10ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் பாதகாதிபதியாகுவார். செவ்வாய்க்கும் சனிக்கும் பகை. ஆக மேஷராசிக்காரர்களுக்கு எந்த நிலையிலும் கூட சனி பகவான் கோச்சார ரீதியாக வரும்பொழுது, கோச்சாரம்னா தற்சமயம் உள்ள கிரக சூழ்நிலை, அந்த ரீதியாக வரும்பொழுது 100க்கு 100% கெடுபலன்களை தருவதாக வருகிறார். கெடுபலனை செய்யறதுக்கு தான் பார்ப்பார். ஒரு சில நிலைகளில் மட்டும் உங்க ராசிக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், 12ஆம் வீடு இதுல வந்து அமரும் பொழுது மட்டும் நல்ல பலன்களை செய்வார். இப்ப 12ஆம் வீட்டில் அமர்ந்தாலும் அது ஏழரை சனியாக வரும்பொழுது கெடுபலன்களை செய்வார். இப்ப 3, 6, 11, 12 வந்தால் நல்லதுதான் செய்யணும். சில வகைகளில் நல்ல விஷயங்களையும் சில வகைகளில் கெடுபலன்களையும் செய்வார். கலந்த பலனா செய்வார். இது ரொம்ப சூட்சமமான ஒரு விஷயம், கூர்ந்து கவனிச்சு புரிஞ்சுக்கணும். ராசிக்கு 3ஆம் வீடு, 6ஆம் வீடு, 11ஆம் வீடு, 12ஆம் வீடுல இருக்கும்போது எந்த ராசிக்குமே கோச்சார ரீதியாக சனி பகவான் நல்ல பலன்களை செய்ய கடமைப்பட்டவராக மாறுவார். ஆனா அதுவே ஏழரை சனியாக 12ஆம் வீட்டில் வரும்போது ஏழரை சனியாக ஆரம்பிக்குது இல்லையா? அப்ப ஏழரை சனியோட பலன்களை கெடுபலன்களை அதிகமாகவும் நல்ல பலன்களை கம்மியாகவும் செய்வார். இதுதான் உண்மை.
போராத குறைக்கு செவ்வாய்க்கு சனிக்கும் பகை கிரகம்ங்கிறதுனால தாக்கம் என்பது அதிகமாகத்தான் இருக்கும். இதுதான் உண்மை. என்னென்ன ப்ராப்ளம் வரும் ஒரு சனி பயிற்சினால? ஃபஸ்ட்டு என்ன நடக்கும் அப்படின்னா உங்க தூக்கத்தில் பிரச்சனை வரும். அதாவது 12ஆம் வீடு அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம். தூக்கம் 12ஆம் வீடு, அந்த தூக்கத்தில் பிரச்சனை வரும். அப்போ அது ஒரு விஷயம். அடுத்தது கடன் தொல்லைகள் ஆரம்பிக்கலாம். பணம் விஷயத்தில், பணம் சார்ந்த விஷயத்தில் எப்பவும் இல்லாத அளவுக்கு நீங்கள் இப்போதான் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். முன்னாடி இருந்ததை விட 4 மடங்கு நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும். பணம் கொடுக்கறதுல, பணம் வாங்கிறதுல, லோன் எடுக்கும்போது நம்மளுடைய வசதிக்கு மீறி சில விஷயங்களை ஆசைப்படும் பொழுதும் செய்யும் பொழுதும், நான் இப்போ இதெல்லாம் சொல்கிறேன், நீங்கள் இதெல்லாம் கேட்பீங்க, கேட்டு போய் நாளைக்கே ஒரு லோனை வாங்கிடுவீங்க. இது கர்ம விதி. இவ்வளவும் சொல்லியும் நீங்கள் முதல்ல கட்டுப்பாடாக இல்லைன்னா சனி பகவானுடைய காட்டமும் ஆட்டமும் அதிகமாக இருக்கும். நீங்கள் மனசை அடக்குனா, உங்களை அடக்குனா இந்த உலகத்தையும் அடக்க முடியும், வாழ்க்கையும் ஜெயிக்க முடியும். ரெண்டாவது, இந்த ஏழரை சனி ஆரம்பித்த உடனே எல்லா காரியம் நம்ம செய்கிறோம், ஒரு வேலையை எடுக்கிறோம், புதுசாக ஒரு முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னாலே அந்த முயற்சியில் ஸ்டாப், அப்டக்கிள்ஸ், தடங்கல்கள் வரும். இது எதிர்பார்க்கணும். நீங்கள் ஏழரை சனினா என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். சனி பகவான் ஒரு முழுமையான பாவகிரகம். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய். சாதாரணமாக சனி பகவான் கொடுக்கக்கூடிய தாக்குதலை விட உங்களுக்கு ஒரு படி மேலே அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற உண்மையை, கசப்பான உண்மையை நாம் ஒத்துக்கு தான் வேணும். இதை எதிர்பார்க்கணும், என்ன செய்யணுங்கிறதுக்குள்ளே போகணும். இது அவஸ்தை இருக்குது, பிரச்சனை இருக்குன்னு பார்க்கக்கூடாது. முதல் முதல்ல மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காரிய தடங்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வருங்காலத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை புதுசாக செய்ய நினைக்கிறீங்க, புதிய முதலீடுகள் பண்ண நினைக்கிறீங்க, இதை புதிய வியாபாரத்தை தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, புதுசாக வீடு வாகனம்லாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி விஷயங்களில் தடங்கல்கள் வரலாம் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது, பண பிரச்சனைகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூணு, ஆரோக்கியம். இது நாள் வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீங்களோ, உங்கள் ஹெல்த்தை நீங்கள் கவனிச்சிங்களோ, சரியாக கவனிக்கலையோ, ஆனால் இனிமேல் பட்ட இந்த சனி பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு இப்போ 6 மாதம் ஆயிடுச்சு, முன்னாடி இருக்குது. இப்போலேருந்தே உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும்.
தேவையில்லாத நேரத்தில் சாப்பிட்றது, தேவையில்லாததை சாப்பிட்றது, இந்த எக்ஸ்ட்ரா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ரா சாப்பிட்றது. இந்த சனி பயிற்சியை ஜெயிக்கணும்னா எக்ஸ்ட்ராஸை பார்த்துக்கிட்டா போதும். எக்ஸ்ட்ரா சாப்பிட்றது, எக்ஸ்ட்ரா பேசுறது, எக்ஸ்ட்ரா பழி சொல்கிறது, எக்ஸ்ட்ரா கோவப்படுறது, எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுறது, எல்லா எக்ஸ்ட்ராஸையும் கட் பண்ணிங்கனாலே உங்களோட சனி பயிற்சியை நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். ஏழரை சனி ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். இதுக்கு தெய்வத்தோடைய துணை என்பது ரொம்ப அவசியம். இன்னொரு முக்கியமான விஷயம், நண்பர்களாக இருக்கக்கூடியவங்க கூட எதிரிகளாக மாறுவாங்க. இந்த அஷ்டம சனி ஏழரை சனி வந்தாலே ரொம்ப நம்மக்கிட்ட நட்பு பாராட்டிக்கிட்டு நம்மளை ரொம்ப கூட ஒத்தாசையாக சப்போர்ட்டிவாக இருக்கிறவங்க கூட கம்ப்ளீட்டாக மாறுவாங்க, நமக்கு எதிரியாக மாறுவாங்க. நம்மக்கிட்ட ரொம்ப நட்பு பாராட்டக்கூடியவங்க கூட நம்ம மேலே வந்து எதிர்ப்புகளையும் எதிரியாக மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக நடக்கும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஏழரை சனி வந்து டெஸ்ட் ஆஃப் the times, நம்மளோட வாழ்க்கையில் நம்மளை வந்து சோதனை செய்யக்கூடிய ஒரு காலமாக தான் நம்ம பார்க்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், சனி பகவான் நமக்கு கொடுக்கறதெல்லாம் அடி அல்ல, அனுபவம். அப்படி தான் நம்மளை அதை பார்க்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் மேஷராசி என்பவர்கள் தெரிஞ்சுக்கணும். தற்சமயம் உங்களோட 12ஆம் வீட்டில் ராகு இருக்கிறார், உங்களுடைய 2ஆம் வீட்டில் குரு பகவானும், உங்களுடைய 6ஆம் வீட்டில் கேதுவும் இருக்கிறாங்க. இவங்களுடைய கிரக சஞ்சாரங்களையும் எடுத்துக்கணும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 12ஆம் வீட்டில் போகக்கூடியவர் அப்படிங்கிறதுனால நீங்கள் கூடிய மட்டும் மேஷராசி என்பவர்கள் யாராவது ஃபாரின் போகிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு எஸ்கேப் ஆகிடுங்க. வெளிநாட்டில் வந்து படிக்கிறதோ இல்லை கல்யாணமோ வேலை பார்க்குறதோ செட்டில் ஆகிறதோ வியாபார ரீதியாக போய் உட்கார்றதோ எது வேணாலும் நீங்கள் பண்ணினீங்கன்னா கூட இந்த தாக்கம் என்பது ரொம்ப அளவில் கம்மியாகும். கடல் கடந்து போனால் இந்த தாக்கம் என்பது ரொம்ப கம்மியாகும். மூணாவது, எல்லாத்துக்கும் மேலே சனி பகவானுடைய முக்கியமான ஒரு விஷயம் இதுதான். இந்த ஏழரை சனி காலகட்டங்கள்லையும் அஷ்டம சனி காலகட்டங்களையும் முக்கியமாக நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு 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 விரதம் என்ன அப்படின்னா தானங்களும் தர்மங்களும். சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து தான தர்மங்கள். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய சக்திக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு தானங்களையும் தர்மங்களையும் உணவாக, உடையாக, இன்னும் வேற எந்தெந்த விதத்தில் படிப்பாக, கல்விக்காக எந்தெந்த விதத்தில் தான தர்மங்கள் செய்ய முடியுமோ அந்தந்த விதத்தில் அவரவர் சக்திக்கு ஏற்ப கொஞ்சம் கூட மனசாட்சிக்கு வந்து விரோதம் இல்லாமல் தான தர்மங்கள் செய்யும் பொழுது மிகப்பெரிய அளவில் ஏழரை சனியிலேருந்து தப்பிக்க முடியும், வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் இன்னொரு சில விஷயம், இதே ஏழரை சனியில் சனி தசை உங்கள் ஜனன ஜாதகத்தில் நடக்குது அப்படின்னா அது இன்னுமே கொஞ்சம் ஆக்ரோஷத்தை அதிகப்படுத்தும்னு சொல்லலாம். ஆனால் அது அவசியமாக அதிகப்படுத்தும் இல்லை. ஜனன ஜாதகத்தில் சனி சுபத்துவத்தில் இருக்காரு, வக்ரகதியில் இருக்காரு, நீச்சமாயிருக்காரு உங்கள் ராசியிலே அப்படின்னா இந்த பலன்கள் நல்ல பலன்களாக கூட மாறும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் மற்ற கிரக சூழ்நிலை வேறு தசாபுக்தி பலன்கள் இருந்தாலும் கூட ஏழரை சனியுடைய தாக்கம் கொஞ்சமாகவோ அதிகமாகவோ கம்மியாகும் அப்படிங்கிறது உண்மை. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து பார்த்தா மட்டும்தான் உண்மையான சூழ்நிலை என்ன, எது நடக்கும், இல்லை எதை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல முடியும். என் உயிரினும் மேலான மேஷராசி என்பவர்களுக்கு மறுபடியும் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.